ஹல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கீங்களா? ஆமே. சந்தோஷமா இருக்கீங்களா? ஆண்டவர் நல்லவர். தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வசனத்தை தியானிக்கும்படி திருப்பிக் கொள்வோம். எபிரேயர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம், எபிரேயர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை ஒருவர் வாசிப்போம். இப்படி இருக்க, நல்லா கவனிங்க, இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாய் இருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். அல்லேலூயா சொல்லுங்க. அருமையான ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். பரம அழைப்புக்கு பங்கு உள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாய் இருக்கிற கிறிஸ்து இயேசுவை என்ன செய்யுங்க? கவனித்து பாருங்கள். இன்னைக்கு நாம் தியானிக்கிற தலைப்பு இயேசுவை கவனித்து பாருங்கள். இயேசுவை நம்ம யாரெல்லாமோ கவனிக்கிறோம், எதெல்லாமோ கவனிக்கிறோம். படிக்கும்போது டீச்சரை கவனிக்கிறோம், பள்ளி பருவம் முடிஞ்சு கல்லூரிக்கு போகும்போது அங்கே நமக்கு சொல்லிக் கொடுக்கிற ப்ரொஃபஸரை கவனிக்கிறோம். அப்புறம் நம்ம ஒரு வேலைக்கு போகும்போது வேலையில் இருக்கிற நமக்கு முன்மாதிரியாக இருக்கிற சூப்பரண்டை கவனிக்கிறோம், அங்கே இருக்கிற மற்ற உயர் அதிகாரிகளை கவனிக்கிறோம். நமக்கு தெரியாத காரியங்களை கவனித்து பார்த்து கற்றுக்கொள்கிறோம். ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு எனக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு காரியம் என்னன்னா, நாம் அறிக்கை பண்ணுகிறவரும் பிரதான ஆசிரியருமாய் இருக்கிற கிறிஸ்து இயேசுவை என்ன செய்யணுமா? கவனித்து பார்க்கணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. நாம் கவனித்து பார்க்க வேண்டிய காரியத்தை ஆண்டவர் உணரும்படி நம்மோடு கர்த்தர் போதிக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க. இயேசுவை கவனித்து பார்க்க வேண்டும். நாம இந்த உலகத்துல என்னத்தெல்லாமோ கவனிச்சு பார்த்து நம்முடைய வாழ்க்கையில நாம இன்னும் முன்னேற முடியல, நாம இன்னும் ஆண்டவருக்கு ஆண்டவரோடு கூட கிட்டி சேர முடியல, ஆண்டவருடைய பிள்ளைகளா நாம ஜீவிக்க முடியல, அவருடைய சித்தத்தை புரிந்து கொள்ள முடியல, அவருடைய திட்டத்தை நம்முடைய வாழ்க்கையில பிரதிபலிக்க முடியாத ஒரு நிலைமைக்குள்ள நாம இருக்கிறோம். ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, இயேசுவை கவனித்து பாருங்கள். ஆமென். இயேசுவை கவனித்தால் என்ன நடக்கும்? அவரை போல மாறிடலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க. இயேசுவை கவனிச்சா அவரை போல மாறிடலாம். இயேசுவை போல மாறணுங்கிறவங்க மாத்திரம் ஒரு வல்லேலியா சொல்லுங்க பாப்போம். நிறைய பேருக்கு விருப்பமே இல்லை. மறுபடியும் கேட்கிறேன், இயேசுவை போல மாற எத்தனை பேருக்கு ஆசை? அல்லேலூயா. கை வானத்தை நேரம் உயரணும், நல்லா உயரணும். இயேசுவை போல மாற எனக்கு ஆசை. அதனால தான் பக்தர்கள் பாடுறாங்க, இயேசுவே உம்மை போல் மாற வாஞ்சிக்குதே என் உள்ளம், இயேசுவே உம்மை போல் மாற வாஞ்சிக்குதே என் உள்ளம். எவ்வளவு ஒரு அருமையான பாடல்ல. ஏன் தெரியுமா? இந்த உலகத்துல ஒருவர் மாத்திரம்தான் பரிபூரணமானவர். ஒருவர் மாத்திரம்தான் சகலவற்றிலும் உங்களை என்னையும் சாட்டிஸ்பேஷன் ஆக்கக்கூடியவர். ஒருவர் மட்டும்தான் பழுதில்லாதவர். ஒருவர் மட்டும்தான் குறைவில்லாதவர். ஒருவர் மட்டும்தான் சாட்சியாக இருக்கிறவர். ஆமென், ஹல்லேலூயா. தாவீது சொல்றாரு, என் தாய் என்னை பாவத்திலே கற்பந்தரித்தார். நான் அந்த பூமியில எப்படிதான் பிறந்திருக்கிறேன்? என்னுடைய பிறப்பே எப்படிதான் இருக்குன்னா பாவத்தில் தான் நான் பிறந்திருக்கிறேன். அப்படிப்பட்ட நம்மை பரிசுத்தவனாய் மாற்றும்படி இயேசு இந்த பூமிக்கு வந்தாரே. ஒரு ஆமென் சொல்லுங்க. அவரை கவனித்து பார்த்தால் அவரை போல நாம என்ன செஞ்சிடலாம்? மாறிவிடலாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, எனக்கு அன்பான தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, அவரை நீங்க கவனிச்சு பார்க்கணும். அவரை நீங்க கவனிச்சு பார்க்கணும். உலகத்துல எல்லாரையும் கவனிச்சு பார்த்துட்டு நிறைய காரியத்தை கற்றுக்கொள்ளலை. ஆனா இன்னைக்கு ஆண்டவர் ஒண்ணு சொல்றாரு, இயேசுவை கவனித்து பார்க்க வேண்டும். ஆமென், இயேசுவை கவனித்து பார்க்க வேண்டும். இயேசுவை கவனிக்காதனால தான் எத்தனையோ வருஷங்களை நம்ம வீணாக்கிட்டோம். இயேசுவை கவனிக்காதனால தான் எத்தனையோ மணி நேரங்களை வீணாக்கிட்டோம். இயேசுவை கவனிக்காதனால தான் அவருடைய ராஜ்யத்துக்கான பணிகளை நாம் செய்து முடிக்காதபடி நம்முடைய வாழ்க்கையில நாம இன்னும் தாமதம் பண்ணி கொண்டிருக்கிறோம். வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நாளைக்கு செஞ்சுக்கிடலாம், நாளைக்கு மறுநாள் செஞ்சுக்கிடலாம், அடுத்த மாசம் செஞ்சுக்கிடலாம். கவனிக்கீங்களா? இயேசுவை நாம் கவனிச்சு பார்க்கணும். ஹல்லேலூயா. ஒரு நான்கு காரியங்களை நான் உங்களோடு கூட பேச விரும்புறேன். இயேசுவை கவனித்து பார்க்க வேண்டும். என்னத்தெல்லாம் நாம கவனித்து பார்க்கணும்? அவர் செய்யற ஒவ்வொன்றையும் நாம் கவனித்து பார்த்தோமா நம்ம வாழ்க்கையில எதுல சரிப்படுத்த வேண்டுமோ அதை நாம சரிப்படுத்திக்கலாம். ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு இடத்துல சொல்வார், என்னை பின்பற்றுங்கள் அப்படிம்பாரு. என்னை உண்மையா சொல்லுவேன், அந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை, ரொம்ப அர்த்தமுள்ள வார்த்தை, ரொம்ப ஸ்தோத்திரம் ஆழமான வார்த்தை. அந்த நிலைமைக்கு வருவதற்கு காரணம் என்னன்னா, நான் சொல்லுவேன், இயேசுவை போல் அப்போஸ்தலனாகிய பவுல் மாறினதுனால தைரியமா சொல்ல முடிஞ்சு, என்னை பின்பற்றுங்கள். அப்ப நீங்க ஒருவேளை கேட்கலாம், அப்ப என்னை பின்பற்றுங்கள் சொன்னா அப்போ அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு சுயநலம் இருக்குல்ல? No no, அதற்கு ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். அப்போ என்னை பின்பற்றுங்கள் சொல்லும் போது அவர் தன்னை சொல்லவில்லை, தனக்குள் ஜீவனாயிருக்கிற கிறிஸ்துவை குறித்தே அவர் சொல்லுகிறாரே அல்லாமல் தன்னுடைய மாம்சத்தையோ தன்னுடைய உள்ளான மனுஷனையோ அவர் காட்டவில்லை. என்னை பின்பற்றுங்கள்னா எனக்குள் இருக்கிறவரை, என்னை இந்த இந்த பூமியில இந்த ஸ்தானத்துல நிறுத்தி வச்சிருக்கிறவரை பின்பற்றுங்கள் அப்படிங்கிற காரியத்தை தான் நாம உணர்ந்து கொள்ளணும். தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நல்லா கவனிக்கும். இங்க நாம் இயேசுவை பின்பற்றக்கூடிய, இயேசுவை நோக்கி பார்க்கக்கூடிய, இயேசுவை கவனிக்கக்கூடிய சிந்தையை நம்முடைய வாழ்க்கையில இனி வரும் நாட்களில் கர்த்தர் நமக்கு தருவாராக. ஆமென். சரி, வாசிப்போம். லூக்கா எழுதின சுவிசேஷம் திருப்பிக்கோங்க, ஐந்தாம் அதிகாரம், லூக்கா ஐந்தாம் அதிகாரம் அதனுடைய பதினாறாம் வசனத்தை வாசிப்போம்.
அவரோ வனாந்திரத்தில் தனித்துப் போய் ஜெபம்பண்ணிக் கொண்டிருந்தார்.
ம் ஆ நல்லா கவனிங்க. அவரோ வனாந்தரத்தில் தனித்து போய் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். அவரோ என்றால் யார்? அவரோ என்றால் யார் சொல்லுங்க, சொல்லுங்க. இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து. நீங்க மேல உள்ள வசனங்கள்லாம் வாசித்து பார்த்தீங்கன்னா, அவர் அவனை நோக்கி, இதை ஒருவருக்கும் சொல்லாமல் போய் உன்னை ஆசாரியனுக்கு காண்பித்து நீ சுத்தம் சுத்தமானது நிமித்தம் மோசேயின் கட்டளைப்படி அவருக்கு சாட்சியாக பலி செலுத்து என்று கட்டளையிட்டார். அப்படி இருந்தும் அவருடைய கீர்த்தி அதிகமாய் பரம்பிற்று. திரளான ஜனங்கள் அவருடைய உபதேசத்தை கேட்கிறதுக்கு அவராலே தங்கள் பிணிகளை நீக்கி சொஸ்தமடைவதற்கு என்ன செய்தார்கள்? கூடி வந்தார்கள். இங்க ஒரு கூட்டம் அவரால் சுகம் அடையணும்னு சொல்லி கூடி வந்துகிட்டே இருக்காங்க. ஆனா அவரோ சொல்லுங்க, இயேசுவோ இயேசுவோ எதை அவர் சூஸ் பண்றாரு? அவர் எதை சூஸ் பண்றாரு? வனாந்தரத்தை சூஸ் பண்றாரு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில அந்த அனுபவம் இருக்கா? யாராவது நம்மளை தேடி வர்றாங்கன்னா அவங்கள தேடுவோமா, வனாந்தரத்தை தேடுவோமா? யாராவது நம்மளை ரொம்ப முக்கியப்படுத்தணும்னு நினைக்கும் போது அவர்களை நாடுவோமா, அல்லது தனிமையா இருக்க நம்ம நாடுவோமா? இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? கூடி வந்தவர்கள். இன்னைக்கு இருக்கிற ஊழியத்துல பாத்தீங்கன்னா பெரும்பாலும் அற்புதங்கள் அடையாளங்கள் நடந்துட்டாலே ஸ்தோத்திரம், என்ன நடக்குன்னா கூடி வந்தவர்கள் பக்கம்தான் யாருடைய சிந்தை திரும்புது? ஊழியக்காருடைய சிந்தைகள் திரும்புது. ஆனா இயேசுவோ வனாந்தரத்தை சூஸ் பண்றாரு. கூடி வந்தவங்க எல்லாம் இருக்கட்டும், நீங்க எவ்வளவு கூடி வந்தாலும் இருங்க, நான் எங்க போனோம்? ஜெபிக்க போனோம். ஆமென் சொல்லுங்க. வனாந்தரத்தில் தனித்து சிங்கிளா அவர் மட்டும்.
தனித்து போய் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு? ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். இயேசுவை கவனித்து பார்க்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, எதை கவனிக்கிறீங்க நீங்க? இயேசுவை எதை கவனிக்கிறீங்க? அவர் தனித்து போய் ஜெபிக்கிறத கவனிக்கிற நீங்க உங்க வாழ்க்கையில அந்த அனுபவம் இருக்கான்னு சிந்திங்க. தனியா தனியா வனாந்தரத்தை போல ஒரு இடத்தை சூஸ் பண்ணி, வனாந்தரத்தை போல எம்டியா இருக்கிற ஒரு இடத்தை சூஸ் பண்ணி அந்த இடத்துல தனித்து போய் ஜெபிக்கிறவங்களா இருக்கிறோமா? ஜெபம் பண்ணுகிற அனுபவம் நம்ம வாழ்க்கையில இருக்கா? நமது வாழ்வில் ஜெபம் என்ற நிலையில் இருந்து ஒரு மாற்றம் வரணும். என்ன வரணும்? ஜெபமே எனது வாழ்வு. ஒரு ஆமென் சொல்லுங்க. நமது வாழ்வில் ஜெபம் அப்படிங்கிற நிலையெல்லாம் மாற்றி அமைச்சிட்டு சொல்லணும், ஜெபந்தாயா என் வாழ்வு. ஒரு ஆமென் வரலையே. ஜெபந்தான் என் வாழ்க்கை. ஜெபம் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. அதனாலதான் இனி சபையில ஆராதனையில ஜெபங்கிற ஒரு பாட்டு கட்டாயம் என்ன செய்யும்? இருக்கும். ஆமே. இயேசு கிறிஸ்து அதை இம்பார்ட்டன்ட் பண்றார். இயேசு கிறிஸ்து அதை முக்கியத்துவப்படுத்துறார். இயேசு கிறிஸ்துடைய ஊழியத்துல அவருடைய முக்கியத்துவம் எதுக்கு கொடுத்தாருன்னா ஜெபத்துக்கு கொடுத்தார். இயேசு கிறிஸ்து ஜெபிக்கணும்னு அவசியம் ஏதாவது இருக்கா? ஒரு அவசியம் இல்லை. ஆனா அவர் ஜெபித்தார். அவரோ வனாந்தரமாய் ஒரு இடத்துல போய் தனித்து போய் என்ன செய்கிறாரு? ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில நாம இதை நம்ம கவனிக்காமலே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆசீர்வாதம் வேணும், சுகம் வேணும், நன்மை வேணும், கேட்கறதெல்லாம் ஆண்டவர் தரணும், இதெல்லாம் கவனிச்சு பார்க்கிறோம். அதுக்கெல்லாம் வசனத்தெல்லாம் கவனிப்போம். விசுவாசிக்கிறா விசுவாசிக்கிறவர்கள் நடக்கிற அடையாளங்கள் இதெல்லாம் பார்ப்போம். நீ என்னை நோக்கி கூப்பிடு, எல்லாம் ரைட்டு தான். ஆனா எல்லாம் நடக்கணும்னா என் வாழ்க்கையில ஜெபம் வேணுமே. ஜெபம் இருந்தா தானே அது போய் செயல்பட முடியும். பாத்திரம் சரியா இல்லாம எனக்கு நிரம்பணும் அப்படின்னா என்ன, எப்படி நடக்கும்? இயேசுவை கவனித்து பார்க்கிற நாம் எதை கவனிக்கணும்னா என் வாழ்க்கையில ஜெபம் இருக்கணும். ஆமே. இயேசுவை போல நானும் ஜெபிக்கிறவனா மாறணும். இயேசுவை போல தனித்திருக்கிற அனுபவம் எனக்கு வேணும். இயேசுவை போல அவருடைய சமூகத்துல காத்திருக்கிற அனுபவம் எனக்கு வேணும். அல்லேலூயா. வேலை வேலை வேலைன்னு ஓடுறோம், உழைப்பு உழைப்புன்னு ஓடுறோம், குடும்பம் குடும்பம்னு ஓடுறோம். ஜெபத்துக்கு நேரம் செலவிடுறோமா? ஜெபத்துக்கு நாம நேரம் செலவிடுறோமா? படிப்பு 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 எல்லாம் ரைட்டு தான், ஓகே. ஆனா எல்லாம் கற்றுக்கிட்டாலும் ஜெபம் ஒண்ணு இல்லைன்னா எல்லாம் வெறுமை, எல்லாம் ஜீரோ. உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷனுக்கு பிரியமா இருக்கலாம், உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் நற்சாட்சி உள்ளவங்களா இருக்கலாம், உலகத்துல எல்லாரும் நம்மளை மதிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா ஜெபம் இல்லைன்னா ஜீரோ.
ஒரு ஆமென் சொல்லுங்க. இயேசு கிறிஸ்துவுடைய ஊழியத்துல அவர் அதிகமா ஜெபித்தார். ஆமென், அல்லேலூயா சொல்லுங்க. ஆமா, அடுத்த வசனம் சொல்லுது, பின்பு ஒரு நாள் அவர் உபதேசித்துக் கொண்டிருக்கும் போது கலிலேயா யூதேயா நாடுகளில் உள்ள சகல கிராமங்களிலும் எருசலேம் நகரத்திலும் இருந்து வந்த பரிசேயரும் நியாய சாஸ்திரிகள் உட்கார்ந்திருந்தார்கள். அப்போது பிணியாளிகளை குணமாக்கத்தக்கதாக கர்த்தருடைய வல்லமை விளங்கிற்று. கர்த்தருடைய வல்லமை விளங்கணும்னா என் வாழ்க்கையில என்ன வேணும்? ஜெபம் வேணும். ஆமே. அற்புதங்கள் நமக்கு கிடைக்கணும்னாலும் நம்ம வாழ்க்கையில என்ன வேணும்? ஜெபம் வேணும். ஜெபிக்கிறவங்க தேவனுடைய வல்லமை வெளிப்பட தேவன் ஆயத்தமா இருந்தாலும் பெறுகிறவங்கள்ட்ட என்ன வேணும்? ஜெபம் வேணும். ஸ்தோத்திரம். அன்னைக்கு ஒருத்தங்க சொல்றாங்க, சார்ஜ் போடுறதுக்கு பிளக்க சொருகணும், டம்முன்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சு, வெடிச்சிருச்சு. எப்படி சொருகுனாங்கன்னா இப்படி சொருவுக்கு பதிலா இப்படி சொருகிட்டாங்க. கரெக்டாக சொருகுனா தான் என்ன செய்யும்? சார்ஜ் ஆயிருமே தவிர இல்லைன்னா என்ன ஆயிரும்? ஸ்பார்க் ஆயிரும். இன்னைக்கு நம்ம எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்னா, எப்படினாலும் கிறிஸ்தவ வாழ்க்கை ஓடிரும். இல்லை, ஓடாது. ஜெபம் இருந்தால் மட்டும்தான், ஜெபம் இருந்தால் மட்டும்தான். ஆமே. தேவன் விரும்புகிற வண்ணமாய் அவரை போல தனித்திருந்து அவரை போல ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கலனா நீங்க அறிந்த ஒன்று, இன்னைக்கு அமெரிக்க தேசம் எவ்வளவு பாடுபடுது தெரியுமா? அமெரிக்க தேசம் உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு ஓடுறாங்க. வல்லரசான நாடு. இப்பதான் ஒவ்வொன்றா சாட்சி வந்துக்கிட்டே இருக்கு. உயிர் காப்பாற்றப்படணும்னு ஓடனே இயேசு என்ன உதவி செஞ்சார், எனக்கு இயேசு கிறிஸ்து எனக்கு உதவி செஞ்சார். இன்னும் இதை குறித்து ரொம்ப ஒரு சில நபர்கள் அதை எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு நிகழ்ச்சியில ஒரு நபர் வந்து இயேசுவை முக்கியத்துவப்படுத்தாம இயேசுவின் பேரை சொல்லக்கூடாது, இந்த வெற்றிக்கு காரணம் எங்களுடைய எங்களுடைய முயற்சி தான், எங்களுடைய திறமை தான் அப்படின்னு ஒரு காரியத்தை சொன்னதுனால சொன்ன நாற்பத்தி ரெண்டு மணி நேரத்தில் இந்த தீ அமெரிக்க தேசத்தில் இருந்துச்சுன்னு இன்னைக்கு சொல்றாங்க. நீங்க எத்தனை பேர் கேட்டீங்களோ தெரியாது. நாற்பத்தி ரெண்டு மணி நேரத்தில் அமெரிக்க தேசத்தில் அப்படிப்பட்ட ஒரு தீ அனுபவம் அனுபவம் வந்ததுக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. அணைக்கவே முடியலையாம், அணைக்கவே முடியல. அணைக்க அணைக்க காத்து அடிக்கி திரும்ப திரும்ப எரியுது. என்ன பண்ண முடியும் யோசிங்க.
ஏன் சொல்றேன்னா, நம்ம வாழ்க்கையில் ஜெபம் இல்லாமல் எதை செஞ்சாலும் நம்ம உறுதியாக சொல்லவே முடியாது நாம் காப்பாற்றப்படுவோம்னு சொல்லி. ஆமே, காப்பாற்றப்படுவோங்கிற நிச்சயமும் நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையில் வரணும்னா என் வாழ்க்கையில் என்ன வேணும்? ஜெபம் வேணும். நாம் நினைக்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரொம்ப சாதகமாலாம் இருக்காது. நான் திரும்ப மறுபடியும் சொல்கிறேன், நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நமக்கு சாதகமான அனுபவம் உள்ள வருஷம் கிடையாது. நீங்கள் ஜெபிக்காம இந்த வருஷத்தை கடந்து போவது ரொம்ப கஷ்டம். ஒருவேளை நினைக்கலாம், நமக்கு என்ன பிரச்சனை, நம்ம நல்ல சுமூகமாக தான் போகிறோம். இல்லவே இல்லை, ஜெபம் இல்லாமல் கடந்து போக முடியவே முடியாது. இந்த வருஷத்தில் உங்களுடைய ஜெபத்தை அதிகமாக்குங்க, அதிகமாக்குங்க. அவருடைய பாதத்தில் விழுங்க, அவருடைய சமூகத்தில் புலம்புங்க, அவருடைய சமூகத்தில் கதறுங்க, அவருடைய சமூகத்தில் கூப்பிடுங்க. நீங்க இல்லாம எங்க வாழ்க்கையில எதையும் செய்ய முடியாதப்பா. எனக்கு நீங்க வேணும் ஆண்டவரே, எனக்கு உங்க பிரசன்னம் வேணும் ஆண்டவரே, உங்க சமூகம் என் கூட இருக்கணும் ஆண்டவரே, உங்களுடைய நடத்துதல் எனக்கு வேணும் ஆண்டவரேன்னு கதறும்படி உங்க ஜெபம் கூட்டப்படட்டும், உங்க ஜெபம் அதிகரிக்கப்படட்டும், உங்க ஜெபத்துல அவரை போல அனுபவம் வரட்டும். அல்லேலூயா. ஜெபிக்க முடியலன்னா அதுக்காக உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணுங்க. உங்க சிந்தை வேற மாதிரி ஆகுதா? என் சிந்தெல்லாம் வேற மாதிரி ஆகுது பாஸ்டர். தேவ சமூகத்துல முழங்கால் போட்டு அதுக்காக பல மணி நேரம் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே என் சிந்தையை மாற்றுங்க, என் சிந்தையை மாற்றுங்க, என் சிந்தையை மாற்றுங்க. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து வனாந்தரத்தில் தனியே போய் என்ன செய்தார்? ஜெபம் பண்ணினார். அழகா சொல்லப்பட்டிருக்கு, ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். ஜெபம் பண்ணி அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருடைய வாழ்க்கையில இது எப்படிப்பட்டதுன்னா வழக்கமான ஒண்ணு. அல்லேலூயா. இன்னைக்கு பிரசங்கத்தை கேட்டுட்டு இன்னைக்கு போய் உடனே போய் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணிட்டு அடுத்த நாள் பார்த்தா நேத்தான் செஞ்சாச்சுன்னு சொல்றது இல்லை. ஜெபம் பண்ணி கொண்டு இருந்தார்னா ரொட்டேஷனா அவர் ஜெபம் பண்ற இடம் தான், அவர் அதை செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். அல்லேலூயா. எனக்கு அவர் அப்பாவா இருந்தா அவருடைய பிள்ளை நான் கட்டாயம் செய்யணும். ஆமே.